திருமங்கலம் அருகே கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை. உறவினரை துப்பாக்கியால் சுட்ட முன்னாள் ராணுவ வீரர் கைது. திருமங்கலம் அருகே பாறைக்குளம் கிராமத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற எல்லை பாதுகாப்பு படை வீரர் மாரிச்சாமி. இவருக்கும் இவரது பெரியப்பா மகன் மணிகண்டனுக்கும் ஏற்கனவே கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் இன்று மாரிச்சாமிக்கும் மணிகண்டனுக்கும் தகராறு நடந்துள்ளது. தகராறு முற்றியதால் ஓய்வு பெற்ற எல்லை பாதுகாப்பு படை வீரர் மாரிச்சாமி தான் வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து வானத்தை நோக்கி சுட்டுள்ளார். துப்பாக்கியால் சுட்ட மாரிச்சாமியை தடுக்க முயன்ற மணிகண்டனின் சகோதரர் உதயகுமாரை துப்பாக்கியால் சுட்டதில் இரண்டு இடங்களில் காயமடைந்தார். அருகிலிருந்த உறவினர்கள் அவரை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். சம்பவம் குறித்த தகவல் அறிந்த போலீசார் மாரிச்சாமியை கைது செய்து அவரிடம் இருந்த துப்பாக்கியை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து கூடக்கோவில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அடிக்க வந்தாங்கன்றாங்க. யாருமே இல்ல. மணிக்கும் அவருக்கும் சண்டை. உதயகுமார் சும்மா நின்றுட்டு இருந்தாரு.
மணின்றாரு
ஆ, ஏன் அவனுக்கும் அவருக்கும் சண்டை.
அவங்க மணி அனுப்பி தம்பியா உதயகுமார் தம்பியா மணி வச்சுக்கிறா.
ஆ, உதயகுமார்.
இப்ப துப்பாக்கி அக்யூஸ்டா சுத்தி போயிட்டாங்க. அவங்க வீடு பூட்டி கிடக்குது. இப்ப அவங்க வந்தா வந்து சாமி தான் வீடு செக் பண்ண முடியும். இல்ல இல்ல, சாவி திறக்க முடியாது.
ஆமா, இவன் இவரோட அப்பாவும் அவரோட அப்பா
என்ன
மணிகண்டன்.
வேற யாரும் ஆம்பளை ஆள் அவங்க கூட யார் வந்தாங்களா ஐயா? அவனுக்கு சப்போர்ட்டா அவனுக்கு சப்போர்ட்டா வேற யாரும் வந்தாங்களா?
என்னங்க சார்?
அவங்க மட்டும் தானா ஐயா?
அவங்க அப்பா தான் சார் மும்பர். அவங்க அப்பா தான் சார் சொல்லு சொல்லுன்னு சொன்னாங்க. அப்பன் தான் சார் வந்தாங்க.
அவங்க அப்பா வந்தாரா?
ஆமாம், அவங்க அப்பா வந்து அவங்க அப்பன் தான் சார் ஒரு சொல்கிறா சொல்கிறான்னு கருணாநிதி சார்.
அவங்க அப்பா பேரு?
ஆமாம் சார், கருணாநிதி சார்.
கருணாநிதியோட அப்பா பேர் என்ன பேருங்க?
மருதத்து சார்.
மருதப்பத்தேவர். அவங்க ரெண்டு பேரும் வந்து உங்க தம்பி கூட சண்டை ஓட்டுட்டு இருந்தாங்க.
ஆ சண்டை போட்டு துப்பாக்கி எடுத்து வீட்டில் வந்து நான் விலையை விடக்காட்டி நான் வீட்டில் படுத்துட்டு இருந்தேன் சார், தூக்கம் வராமல் வந்து எங்கள் அண்ணன் வந்து துப்பாக்கி வந்து அந்த துப்பாக்கி
நீங்க சண்டையை விலக்கி விட போனீங்க. ஆ
ரெண்டு பேத்துக்கு பண்ணணும்ல, அம்மாவுக்கு அப்பாவுக்கு.
கொத்தனார்
அவன் சுத்துறா, அவன் அம்மாவை சுட்டுட்டான்.
கொத்தனாராண்ணே? சண்டே விளக்க போனதான் இப்போ பிரச்சனை.
என்ன சார்?
சண்டே விளக்க போனதான்.
துப்பாக்கி வச்சிருந்தாங்கல்ல,
சண்டை விலை கூட தான் சார் போனேன் சார். நான் அவன் தூக்கிட்டு
ம் ம்
வச்சிருந்தீங்களா?
சாப்பிட்டு
அதான் எதுவும் சொல்ல மாட்டீங்க நீங்க ஐயா, துப்பாக்கியோட வந்துட்டேன்றத.
ம்
அவன் துப்பாக்கி வச்சுட்டு எல்லா பக்கத்தும் மிரட்டுறான் சார். எட்டு போய் நான் சரி எப்படி சுடுவேன் அப்படின்னு நான் போனேன் சார்.
சரி, அங்கே என்ன பக்கத்தில் விசாரிச்சுட்டு வாங்க.
ம்.
துப்பாக்கி வச்சிருக்காங்க.
அதான் சார் தெரியும்.
ஏற்கனவே சொன்னாங்க துப்பாக்கி வச்சிருக்கேன் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு.
இல்லை, அவனும் மதுரைக்கு.
கூட போகிற ஆள் போங்கம்மா.